Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கருவேப்பிலை சாதம். ஃப்ரெஷ்ஷாக பொடிலாம் அரைச்சி செய்கிற இந்த கருவேப்பிலை சாதம் சாப்பிட்றதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பொடி ரெடி பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் கருப்பு இருந்துச்சுனாலும் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப வெந்தயம் சேர்க்க வேணாம். 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே நல்லா வறுப்பட்டு வாசனை வரணும். அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இது கூடவே 1 கப் ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கேஸ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே கருவேப்பிலை வந்து நல்லா மொறுமொறுன்னு ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்ததும் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆனதும் மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை சேர்த்து செய்கிறப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு 3 காஞ்ச மிளகாவை தாளிப்புக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா தாளிச்சு விட்டுடலாம். நம்ம சேர்த்த வேர்க்கடலை நல்லா கிறிஸ்பியாக வரணும். அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதில் அரைச்சி வச்ச கருவேப்பிலை பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் ஒரு 30 செகண்ட்ஸ் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. பொடி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் வறுக்கணும்லாம் அவசியம் இல்லை. கொஞ்ச நேரம் இந்த மாதிரி வதக்கி விட்டாலே போதும். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் வடித்து வச்ச சாதம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் செஞ்சுருக்கேன். அதனால் ஒரு பெரிய கப் அளவுக்கு சாதம் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். நெய் சேர்க்குறப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த பொடியோடு அந்த ரைஸ் வந்து நல்லா ஒன்று சேர கலந்து வரணும். இப்போ பாருங்கள், ரைஸோட அந்த பொடி வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. கருவேப்பிலை சாதம் நல்லா கம கமன்னு வாசனையாக ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலையே சாப்பிடாத உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்க்க மறக்காம யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.